Ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வர. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மோதிர அப்பள குழம்பு தாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, சப்பாத்தி, தோசை, சாதத்தோட பண்ணதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு எடுத்து வச்சுருக்கிறது அப்பளம், மோதிர அப்பளம். இது மதுரை மோதிர அப்பளங்க. அதோட வெங்காயம், தக்காளி சும்மா ஒரு நாலு பீஸு, கால் வெங்காயம், தேங்காய் ஒரு பத்தை, சோம்பு அரை ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, தனியா ஒரு ஸ்பூன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, தஞ்சாவூர் சாம்பார் பொடி அரை ஸ்பூனு, அப்புறம் மசாலா செட்டிநாடு மசாலா வந்து சும்மா ஒரு கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம அப்பளத்தை வறுத்தெடுத்து இந்த அரைக்க வேண்டியது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் எண்ணெய் விட்டுருக்கேங்க. இந்த மோதிர அப்பளத்தை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இது மைதா மாவில் செய்கிறது இல்லைங்க, மதுரையிலேருந்து நாங்கள் வாங்கிட்டு வர்றது. நானும் அப்பள வீடியோ நிறையா போட்டிருக்கேன். இங்கே ஒரு மண்சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும். இப்போ கா எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. நான் வெள்ளையாக இருக்குன்னு பார்க்காதுங்க. வெண்கடுகு, சோம்பு எல்லாம் சும்மா கா கொஞ்சம் கொஞ்சம். கடுகு வெடித்து பொரிஞ்சிடுச்சு. வெங்காயம், தக்காளி ரெண்டுமே நல்லா சேர்ந்து வதங்கி வரதுக்கு வச்சா மசாலா தூள்களை சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே தண்ணி, புளி தண்ணி கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன் வீட்டில். கொஞ்சம் தண்ணி விட்டு கொதிக்க விட்டுருங்க. அது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறமே நம்ம தேவைப்படும் போது போட்டுக்கலாம்.
ஒரு கால் கப்பு தண்ணி விடுறேன். கொதிக்கட்டும், பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்ச விழுது சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம வறுத்தெடுத்த அப்பளத்தை போட்டுடலாம். நீங்கள் குழம்பு அதிகமாக பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியே அப்பளம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, அதை நம்ம சாப்பிட்றச்ச போடலாம். நாங்கள் விருகம்பாக்கத்தில் இருக்கும்போதுங்க ஒரு மெஸ்ஸில் அப்பளம் தனியாக பெரிய அப்பளம் பொரித்து தருவாங்க. அதுக்கு தொட்டுக்க பருப்பு கூட்டு. அதுக்கு பக்கத்தில் ஒரு பிரபலமான ஸ்கூல் இருக்குது. அந்த குழந்தைங்கள என்ன செய்வாங்க, அப்பளமும் அந்த பருப்பு நல்லா கடலைப்பருப்பு துவரம் பருப்பை நல்லா மசிய வேக வச்சு அதோட ஏதாவது ஒரு காய்கறி போட்டு தருவாங்க. நல்லா பசங்க வந்து அந்த அப்பளத்தை வந்து அந்த பருப்பில் தொட்டு சாப்பிடுவாங்க அப்படின்னாங்க அந்த மெஸ்காரங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அவ்வளோதான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்பள குழம்பு ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிடுவோம். ஒரு வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க. அதை மண் சட்டின்றதால அது கொதிச்சிட்டு இருக்கு. அவ்வளோதான், சூப்பரான மோதிரம் அப்பள குழம்பு ரெடி ஆகிடுது. அதுக்கப்புறம் நம்ம அப்பளத்தை இப்படி நொறுக்கி சேர்த்துருவோம். ரொம்ப அருமையான அப்பள குழம்பு, மோதிர அப்பள குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.